Hi guys, welcome to Info Tamil channel. Today நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, New Holland second hand tractor ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Info Tamil சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவு உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம டுடே பார்க்க போகிற டிராக்டர் நேம் பார்த்திங்கன்னா நியூ ஹாலண்ட் நாற்பத்தேழு பத்து சீரியல். வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. வண்டியோட ஸ்டேரிங்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வண்டி. வண்டியோட பிரேக் வந்து ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து அவைலபிளாக உள்ளதுங்க. இந்த வண்டியோட ஹெச்பி பவர்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு ஹெச்பி பவர் கொண்டுள்ள வண்டிங்க. இந்த வண்டி எவ்வளோ மணி நேரம் ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு மணி நேரம் மட்டுமே வந்து ரன் ஆகிட்டு இருக்குங்க ரன் ஆயிருக்கு. இந்த வண்டி வந்து நல்ல கண்டிஷனில் வந்து இருக்குங்க. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் இல்லைங்க. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது டு எண்பத்தஞ்சு சதவீதம் வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குங்க டயர் எல்லாமே. இந்த வண்டி வந்து ஃபுல் செட்டோட தாங்க சேலுக்கு தராங்க. டா ஹூப்பு, பம்பரு, டாப்பு எல்லாமே வந்து அவைலபிளாக உள்ளதுங்க. இது டிராக்டர் மட்டும் இல்லாமல் ஒம்பது கொத்து பு புஷ் டைப் ஸ்ப்ரிங் ஒன்னேகால் இன்ச் ஆர்எம்கேவி புதிய கலப்பைங்க, அஞ்சு கொத்து புதிய கலப்பைங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலில் வந்து நாற்பத்தி ரெண்டு கத்தி கொண்ட கோமதி கம்பெனி ரொட்டவேட்ரு மற்றும் ட்ரெய்லர் அனைத்து விவசாய உபகரணங்களும் விற்பனைக்கு தராங்கங்க. இந்த அனைத்து விவசாய உபகரணத்தோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா டிராக்டர் மட்டும் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூற்றி அஞ்சாயிரங்க. இந்த ஃபுல் செட்டும் உங்களுக்கு வேணும்னா இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரங்க. இந்த வண்டி எங்கே லொக்கேட், இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாதுங்க. நேரில் போய் பார்த்து கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Tirupur மாவட்டம் பல்லடம் அருகே கோட்டப்பாளையம் இருக்கலாந்தோட்டம் ஜெகதீஷ் என்பவர்கிட்ட இந்த டிராக்டர் வந்து அவைலபிளாக உள்ளதுங்க. இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட கான்டாக்ட் டீட்டெயில் பின் பண்ணியிருக்கோம். மறக்காமல் நீங்கள் கால் பண்ணி கேட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து வண்டி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரியான விவசாய உபகரணம் உங்கள் வீட்டில் சேலுக்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸ்லையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watching friends.